ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு? இன்னைக்கு தமிழ் உயிரெழுத்துக்கள் பார்க்க போகிறோம். ஆ அகல் விளக்கு, ஆ ஆலமரம், இ ஈச்சம, இ இ இலை, ஈ ஈச்சமரம், உ உடுக்கை, ஊ ஊசி, ஏ எலி, ஏ ஏணி, ஐ ஐங்கரன், ஓ ஒளி. வாங்க ஹோம்ஒர்க் பண்ணலாம். உயிரெழுத்துக்கு ஹோம்ஒர்க். இ இலை, ஆ ஆலமரம், உ ஊடம், ஓ ஓடம், ஓ ஒளி, ஐ ஐ ஐந்து, ஔ ஔடதம். ஐயோ, மாத்திரையாப்பா, எனக்கு பிடிக்காதே. அ அகல் விளக்கு. அகல் விளக்கு சுடுமே. ஏ ஏணி. ஏணிய ஏறவே முடியாது. புடிச்சு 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 தான் ஏற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏ எலி. எலி ரொம்ப தொடர்த்துக்கிட்டே
உன்ன மாதிரியே இருக்கும் நாட்டியா. ஆ?
ம், தொடர்த்துக்கிட்டே வரும். உ உடுக்கை. உ உடுக்கை. அம்மா, உடுக்கை சிவன் கடையில் இருக்கும்ல.
ஆமாப்பா. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க?
அதை வச்சுக்கிட்டு ஆட்டுவாங்க, பரதம் பரதம் ஆடுவாங்க.
ம்.
ஈ ஈச்ச மரம். ஈச்ச மரத்தில் எப்படி ஏற முடியும் ஃப்ரெண்ட்? ஊ ஊசி. ஊசியை குத்துனா வலிச்சே புட்டுரும் ஃப்ரெண்ட்.
அந்த ஊசி இல்லை, இது தைக்கிற ஊசி.
கத்தி.
பாத்தியா?
ஆமா. Okay friends, bye.